Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இது வள்ளுவர் வாக்கு. எவர் ஒருவர் சொன்ன சொல்லானாலும் அதை உந்தன் பகுத்தறிவால் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று சாக்ரடீஸ் சொன்னது. அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இந்த உதாரணங்கள் எல்லாமே பாருங்க, இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயத்துக்கும் சரி, இந்த காணொலிக்குள்ள வரப்போறவங்களுக்கும் எப்படி பொருத்தமா பொருந்த போகுதுன்ட்டு இந்த காணொலிக்குள்ள இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். கண்ணால் கேட்பதும் பொய், காதால் காண்பதும் பொய். மாத்தி சொல்றோமோ? கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் அந்த காலம். இப்போ நாங்க கண்ணால பார்க்கறனாலும் கண்ணால பார்த்த மாதிரியே பேசுவோம். பல வருடங்களுக்கு முன்பாக நடந்த அந்த சம்பவம் நடந்த அந்த சமயத்திலேயே ஃபோர் கே கேமரா, பல வருடங்களுக்கு முன்பாகவே ஃபோர் கே கேமரா வச்சு செவன்டி எம்எம் சைஸில் காட்சிப்படுத்தி கண்ணால பார்த்த மாதிரியே பாருங்க, ஒருத்தர் எயிட்டு கே ரேஞ்சில் சுத்துவாங்க. அப்படி எயிட்டு கே ரேஞ்சில் சுத்தின சுத்து எந்த விஷயத்தை குறித்துன்றதை விட எந்த இடத்துல சுத்துனாங்க தெரியுங்களா? எந்த விஷயத்தை கேட்டதுக்காக? ஒரு பண்ணுக்கு ஜிஎஸ்டி இல்லை, ஆனால் அந்த பண்ணுக்குள்ள வைக்கிற கிரீமுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி.
ஒரே பில்லுல ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமா இருக்கு. ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பன்னுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிரும். கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ கிரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேன். கடை நடத்த முடியல மேடம்.
ஸோ ஜிஎஸ்டி இல்லாத ஒரு பண்ணுக்குள்ள பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கொண்ட கிரீமை வைக்கிற பட்சத்தில் ஒட்டுமொத்தமாகவே ஜிஎஸ்டி வந்துடுது. எந்த கணக்கில் பில்லு போடுதுன்ட்டு கேட்டாருன்ட்டு ஜிலேபி வரைக்கும் போச்சு இல்லைங்களா?
அவங்க வந்து உங்க கடையில என்னென்னவெல்லாம் சாப்பிட்டாங்க, ஒரு வாடிக்கையாளர் என்னென்னவெல்லாம் சாப்பிடுறாங்கன்னு சொல்லலாமா?
கோவை எம்எல்ஏ அம்மா சாப்பிட்ட ஜிலேபியை குறித்து கூட பட்டியல் போடுறீங்களேங்க. உங்க எம்எல்ஏ, அதுவும் ஒரு பெண் எம்எல்ஏ.
அது ஒரு பெண் எம்எல்ஏ.
இந்த இடத்தில் சற்று நிற்க கன்ஃபியூஸ் பண்றோம்னு நினைக்காதீங்க. பிரேக் பண்ணி ரெண்டு தினங்களுக்கு முன்பாக இந்த காட்டி கொடுத்த கேமரா கண்ணாடியில பாருங்க, அந்த வீடியோ யார் எடுத்தாங்கன்ட்டு உருவம் பதிவாகலன்னு ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அந்த காணொலியை நண்பர்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்கை கொடுக்குறோம் பாருங்க. அந்த காணொலிக்கு நண்பர்கள் பெரிய அளவில் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரீச் ஆச்சு. இப்போ பிரச்சனை அந்த காணொலி பெரிய அளவில் ரீச் ஆனதை குறித்து கிடையாது. அந்த காணொலிக்கு கீழே ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, இல்லைங்க மன்னிப்பு வந்து நிதியமைச்சர்கிட்ட தான் கேட்டார் அவரு, ஸ்ரீனிவாசன் அவர்கள் கோவை எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள்கிட்ட கேட்கலன்னு சொல்லி. நண்பர் அந்த காணொலியை முழுசா பார்க்கலன்னு நினைக்கிறோம். இருந்தாலும் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ற வகையில நண்பரின் கவனத்திற்காக அந்த அம்மாவே கொடுத்த ஸ்டேட்மெண்ட். பேச்சுக்கு பேச்சு பெண்ணு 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 பெண்ணுன்றீங்களா? அப்போ அந்த இடத்துல ரெண்டு பெண்கள் இருக்காங்க.
ஒரு மனுஷரை எந்திரிச்சு நின்று மன்னிப்பு கேட்க வைக்கிறோமே, அப்ப நம்மளுக்கு எப்படிங்க வேமா சூசோ லிஸ்ட்டு?
எங்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார், மன்னிச்சுக்கோங்கம்மா. எங்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார், மன்னிச்சுக்கோங்கம்மா. எங்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார், மன்னிச்சுக்கோங்கம்மா.
ஸோ கோவை எம்எல்ஏ வானதி அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கல, நிதி அமைச்சர்கிட்ட தான் மன்னிப்பு கேட்டார்னு சொன்ன நண்பருக்கு கண்டிப்பா இந்த காட்சி தெளிவுபடுத்திருக்கோம்னு நம்புறோம். இப்போ வந்து நம்ம எதில் விட்டோம்? ஆ, பெண் எம்எல்ஏ பெண் எம்எல்ஏ சாப்பிட்டதெல்லாம் லிஸ்ட்டு போடுறீங்களேங்க, உங்களுக்கு வேமா சூசோ இருக்குதா? பெண் எம்எல்ஏ பெண் எம்எல்ஏ பெண் எம்எல்ஏன்ட்டு பெண்களை இழிவுபடுத்தியதை போல பேசினாங்க இல்லைங்களா, டேக்ஸை குறித்து பேசுனதுக்காக.
இந்த அம்மா வர வேண்டியது, ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது, காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னா உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை.
டேக் டைவர்ஷன் செய்வது, மடைமாற்றம் பண்றது இன்னைக்கு நேற்று கிடையாது. ஒட்டுமொத்தமாகவே இவங்க கூட்டத்தோட தொழிலே அப்படிதான். நாங்கள் கூட்டம்னு சொன்னது அந்த கட்சி கூட்டத்தை பத்தி சொன்னோங்க, வேற ஏதோ அந்த அம்மா வச்சு அந்த கூட்டத்தை பத்தி பேசணும்ட்டு நம்ம பேசுற விஷயத்தை யாரும் மடைமாற்றம் பண்றாதீங்க. ஒரு ஜிலேபி சாப்பிட்ட விஷயத்தை சொன்னதுக்காக
ஐயோ நான் பெண் அரசியல்வாதி, என் மேல இரக்கம் காட்டுங்க, கருணை காட்டுங்க, அதுக்காக சொல்ல வரல.
இப்போ மணிப்பூர்ல பெண்களுக்கு நடந்த கொடுமையை பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு அவங்கெல்லாம் பெண்களா தெரியலீங்களா?
உங்களோட எம்எல்ஏ, அது ஒரு பெண் எம்எல்ஏ.
தெரியலன்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க. மணிப்பூரை குறித்து நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டுமே இந்த பெண்கள் பிரச்சனையை வேற மாதிரி திசை திருப்பினாங்க தெரியுங்களா? ஒரு பெண் எம்எல்ஏ சாப்பிட்ட ஜிலேபி ரகசியத்தை எல்லாருக்கும் முன்னிலையில் போட்டு உடைச்சிங்களே, ஐயோ உங்க பெண் எம்எல்ஏ உங்க பெண் எம்எல்ஏ பெண் எம்எல்ஏன்னு இப்ப பெண்களுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு சோகப்படுற இவங்க மணிப்பூரை குறித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு
இருபத்தஞ்சாம் தேதி மார்ச் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அப்ப லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் எதிர்கட்சிக்கு தலைவராக இருந்த ஜெயலலிதாவோட புடவையை பிடிச்சி இழுத்த கட்சி, ஜெயலலிதாவோட புடவையை பிடிச்சி இழுத்த கட்சி, ஜெயலலிதாவின் புடவையை பிடிச்சி இழுத்துட்டு அவமானப்படுத்திட்டு எல்லாரும் உட்கார்ந்து சிரிச்சுட்டு.
அந்த சமயத்தில் நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி எழுப்பிய சமயத்தில் அவர் எதிர்க்கட்சி தலைவர் கிடையாது. இப்பொழுது அவர் எதிர்க்கட்சி தலைவர் அல்லவா, அதனால் அதை மென்ஷன் பண்றோம். எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மணிப்பூரில் பெண்களுக்கு நடந்த கொடுமையை குறித்து கேட்ட கேள்விக்கு டக்குன்னு பாருங்க எங்கேயோ போயிட்டாங்க.
Today talks about Draupadi. Unbelievable. அந்த கட்சி டிஎம்கே இன்னைக்கு திரௌபதியை கோட் பண்றாங்களா? என்ன அநியாயம் அது!
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடந்த சம்பவத்தை குறித்து அந்த அம்மா பிளாஷ்பேக் போட்டு காட்டினாங்க இல்லைங்களா, அந்த சம்பவத்தை குறித்து நம்ம போடுற பிளாஷ்பேக் இது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு இவர்கள் சொல்வதை போல அப்படி நடந்ததா? அந்த விஷயத்துக்குள்ள போவதற்கு முன்பாக, அந்த ஆதாரங்கள் அனைத்தையும் தெளிவுபடுத்துவதற்கு முன்பாக ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்திடுவோம். இறந்தவர்களை குறித்து, அதுவும் அவங்க ஒரு தாய்க்குலம், ஒரு இறந்த தாய்க்குலத்தை குறித்து நம்ம எந்த ஒரு பர்சனல் கமெண்ட்டை அவங்க மீது வாரி இறைக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு மறைந்த அரசியல் தலைவரை குறித்து அரசியல் ரீதியான விமர்சனம் எடுத்து வைக்கலாம். ஊழல், அவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஊழல் செய்த ஊழல் ரீதியான விமர்சனத்தை எடுத்து வைக்கலாம். ஆனால் மறைந்த ஒருவரை குறித்து பர்சனலான ஒரு விமர்சனத்தை எடுத்து வைக்கக்கூடாது, வாரி இறைக்கக்கூடாது. அதை முன்னாடியே தெளிவுபடுத்திடுறோம். இப்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்னைக்கு நடந்த விஷயத்தை குறித்து அவங்க கோட் பண்ணதால இப்ப நம்ம அது குறித்த ஆதாரத்தை எடுத்து போட வேண்டிய சூழ்நிலை. உண்மையில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்வதை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டப்பேரவையில என்ன நடந்தது அப்படின்ட்டு ஜெயலலிதா அவர்கள் பேசின original video.
Nothing really was worth the humiliation I suffered when I was attacked in the assembly on the floor of the, the Legislative Assembly on March twenty-fifth, nineteen eighty-nine, in the presence of the Chief Minister, Mister Karunanidhi, had both his wives watching from the V I P boxes. All his M L As and ministers physically assaulted me. They grabbed anything they could lay their hands upon. Chairs, mics, a heavy brass bell on the speaker's table. If they had succeeded in banging it on my head, I wouldn't be alive today. My M L As saved me that day.
அந்த இன்டர்வியூல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த சம்பவத்தை விவரிக்கிற அந்த இன்டர்வியூல அவங்க ஒவ்வொரு விஷயமா அவங்களுக்கு அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டே வராங்க. பேப்பர் பண்டில்ஸை எடுத்து அடிச்சது, புக்ஸ் எடுத்து அடிச்சது, மைக் எடுத்து அடிச்சது, பிராஸ் பெல் எடுத்து அடிச்சது, இதெல்லாம் லைனா சொல்லிட்டே வராங்க. ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன விஷயம் தொடர்பாக அவங்க சொல்லும் போது அந்த இடத்த நல்லா பின் பாயிண்ட் பண்ணி பாருங்க.
And one of them even tried to pull at my sari. They pulled at my hair. In fact, they tore out some of my hair. They threw chappals at me. They threw big bundles of papers, heavy books at me.
அவங்க பேசுனது நல்லா கவனிச்சிருப்பீங்களே. One of them, one of them அப்படின்னு தான் அந்த இடத்துல மென்ஷன் பண்றாங்க. அவங்க புடவையை பிடித்து இழுக்க முயற்சி செய்தவர்களாக இருக்கட்டும், அவங்க முடியை பிடிச்சு இழுத்ததா இருக்கட்டும், எல்லாத்தையுமே ஒன் ஆஃப் தெம் அப்படின்னு மென்ஷன் பண்றாங்களே தவிர, ஆனால் அவர்களில் ஒருவர் பெயரை யாரும் குறிப்பிடல. அவர்களில் இன்னார், அவர்களில் இன்னார், அந்த கூட்டத்தில் இன்னார் என்னுடைய சேரியை பிடித்து இழுக்க முயற்சி செய்தார் அப்படின்னு சொல்லல. அவர்களில் ஒருவர் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அவர்களில் இன்னார் அப்படின்ட்டு அவங்க சொல்லல.
And one of them even tried to pull at my sari.
ஆனால் அடிச்சது உண்மை, அடிபட்டது உண்மை, சட்டப்பேரவையில் அந்த அம்மா அடி வாங்கியது உண்மை அப்படின்ட்டு இந்த நிமிஷம் மட்டும் எல்லா தரப்புல சொல்றாங்க. நேற்றைய தினம் காந்தராஜ் அவர்கள் கொடுத்த இன்டர்வியூல கூட அடி வாங்குனது உண்மைன்னு சொல்றாரு.
ஜெயலலிதாவை க- த- தள்ளி அடி அடிச்சாங்கங்கிறது உண்மை. அது நடந்தது, எல்லா எல்லாத்துலேயுமே வந்த விஷயம். அந்த அம்மா வந்து க- கலைஞர் வந்து பட்ஜெட் படிக்கிறதுக்கு நிற்கிறாரு. அந்த அம்மா அந்த பட்ஜெட்டை பிடுங்கி எரிஞ்சுது. பிடுங்கி எரிஞ்சிட்டு வாயில வந்துட்டு இதை ரொம்ப அந்த பட்ஜெட்டை பிடுங்கி இது பண்ணிட்டு கண்ணா க அதை பிடுங்கினதுல கலைஞருடைய கண்ணாடி எகிரி கீழே விழுந்துருச்சு. உடனே அப்பா ஆளுங்கட்சியாக இருந்த திமுக இருந்த உறுப்பினர்கள் ஓடியாந்து இந்த அம்மாவை அடிச்சிட்டாங்க. அடித்த போது திருநாவுக்கரசு அவங்க கட்சி, அவர் தான் பக்கத்தில் உட்காந்துருந்தார். அவர் அந்த அம்மா மேலே அப்படியே சாஞ்சி அந்த மாதிரி அடி அடிபடாமல் காப்பாற்றிட்டாங்க. அதில் இந்த மாதிரி தலைமுடியெல்லாம் கிளம்பிருச்சு. கிளம்பிட்டு நடந்தது இவ்வளோதான். சேலை உருவி விட்டாங்க, அது உருவி விட்டாங்க, அது இதுன்னு இந்த இஷ்டத்துக்கு கதையெல்லாம் விட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்கல, அது வேற விஷயம். அடித்தாங்க, அடித்தது பொய் இல்லை. இந்த அம்மா போய் கலைஞருடைய க- அந்த புக்கை பிடுங்கும்போது கலைஞர் கன்னத்தில் அடிபட்டு அந்த கண்ணாடி எகிரி விழுந்ததில் வந்த கோபத்தில் அவங்க திருப்பி அடித்தாங்க. அவ்வளோதான் நடந்தது. வ- வன்முறைக்கு வன்முறைங்கிற மாதிரி போச்சு.
நடந்த சம்பவம் உண்மை என்றால், அவர்களுக்கு நடத்தப்பட்ட சம்பவம் உண்மை என்றால், திமுக உண்மையில் அப்படி செய்திருந்தால் இப்பேற்பட்ட கொடுமையை செய்த ஒருவரது பெயரை குறிப்பிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா பாருங்க, அவர்களில் ஒருவர் அவர்களில் ஒருவர் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அவங்களுக்கும் மனசாட்சி இருக்கு இல்லைங்களா?
And one of them even tried to pull at my sari.
இன்னார் தான் செஞ்சாங்க அப்படின்ட்டு யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதான் தான் பாருங்க, மனசாட்சி இருக்கிறதால தான் போற போக்குல நடந்த சம்பவத்துக்கு மேல எக்ஸ்ட்ரா சில பல விஷயங்களை சேர்த்து சொன்னாதான் மக்கள் அனுதாபத்தை வாங்க முடியுன்றதுக்காக அவங்க சொன்ன பொய்ய அதற்கு பிறகும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு நடந்ததாக சொல்லப்பட்ட சம்பவங்கள் அனைத்தும் அந்த அம்மா செட்டப் செய்த டிராமா. இது குறித்து அதனால தான் முன்னாடியே சொல்லிட்டோம், மறைந்த ஒருவரை குறித்து பர்சனலாக எந்த ஒரு விமர்சனம் வைக்க கூடாது அப்படின்ட்டு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் மணிப்பூர் விவகாரத்தை குறித்த விவாதத்தில் சம்பந்தா சம்பந்தம் இல்லாம இந்த விஷயத்தை இழுத்ததால நம்ம தேவையில்லாம இது சம்பந்தமான அனைத்து தரப்பு ஆதாரங்களையும் இழுத்து போட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. அந்த சமயத்துல ஜெயலலிதா அவர்கள் கூட இருந்த திருநாவுக்கரசு என்ன சொல்றாருன்னு பாருங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபர்ஸ்ட் பட்ஜெட் அவர் தான் நிதி அமைச்சரும் கூட பட்ஜெட் படிக்கிறாரு. அவர் எங்களுடைய எம்எல்ஏல ஒருத்தர் போய் அவர் பட்ஜெட் காப்பியை பறித்து கிழிக்க முயற்சி பண்ணார். அதை ஏற்கனவே எப்படியோ புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து அதை கையை வச்சு அதை தடுத்துக்கிட்டார். தடுக்கும் போது ஒரு கண்ணாடி கீழே விழுந்துருச்சு. அதனால கண்ணாடி கீழே விழுந்த உடனே பின்னாடி இருக்கிறவங்க அவர் முகத்தில் குத்திட்டாங்க, கண்ணாடி விழுந்துருச்சு நடத்திக்கிட்டாங்க. ஸோ ரெண்டு வாதம் இருக்கு. கலைஞருடைய முகத்தில் குத்தி விட்டார்கள், அவருக்கு ரத்தம் உடைஞ்சது, கண்ணாடி உடஞ்சி போச்சு அப்படின்னு எக்ஸ்ட்ரீமாக அது மாறி போச்சு. அதே மாதிரி ஜெயலலிதா திரும்புகிற போது அங்கே வந்து இது நடந்த உடனே ஜெயலலிதா மேலே அடித்தடிலாம் நடந்தது. புத்தகத்தை வீசினாங்க, அடித்தாங்க. நான் பக்கத்தில் நான் ஜெயலலிதா தலைவர், எதிர்கட்சி தலைவர், நான் எதிர்கட்சி துணைத் தலைவர், கே கே எஸ் ஆர் கொறடா பின்னாடி இருந்தார். இந்த அடிதடியெல்லாம் பாதி நான் தான் வாங்கினேன். என் மண்டை என் மண்டை தான் உச்சி மண்டை வீங்கி போச்சு. ஜெயலலிதா குனிஞ்சிட்டு கையை வச்சுட்டு படுத்துக்கிட்டாங்க. ஓரளவுக்கு மேலே அடி விழுந்த பிறகு எந்திரிங்கன்னு கூட்டிகிட்டு வெளியே வந்தோம், வந்துட்டோம். இது நடந்தது. ஆனால் அதுக்கு பிறகு ஜெயலலிதா முழுசா சேலையெல்லாம் உருவிட்டுலாம் விட்டுட்டாங்கிற மாதிரி அதுவும் அது வளர்ந்து போச்சு. அதனால முகத்தில் குத்தி அவருக்கு ரத்தமும் ஊற்றலை, ஜெயலலிதா சேலையெல்லாம் உறிஞ்சிக்கிட்டும் விடலை, ஜெயலலிதா சேலையெல்லாம் உறிஞ்சிக்கிட்டும் விடலை. இதெல்லாம் எக்ஸ்ட்ரீமாக போன ஸ்டெப்ஸ். அதெல்லாம்
அவர் தரப்புல இருந்து இதான் சொல்றாரு, அடிச்சதெல்லாம் உண்மைங்க, ஆனா அதற்கு பிறகு நடந்ததாக சொல்லப்பட்ட சம்பவங்கள் அனைத்தும்
இப்போ ஏறக்குறைய முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது இப்போ. அந்த முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி இந்த சம்பவத்தை பற்றி பேசிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அநேகமாக அரசியலே இருந்திருக்க மாட்டார். அவர் அரசியலே இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏனென்றால் இது குறித்து துரைமுருகன் அவர்கள் மீது ஒரு பழி வந்ததுன்ட்டு ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்பாக திமுக கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அதிமுக ஆட்சி இருந்த சமயத்துல ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு.
அங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க இல்லைன்னு சொல்ல நான் இந்த இது மகளை அந்த அம்மா மொத்தம் கிழிச்சுக்கிச்சு சதையை போய் தலையெல்லாம் கிழிச்சு போட்டு. நீங்க அதே நேரத்துக்கு இதெல்லாம் பேசி சபையில இருக்கு, நீங்க அதை படிச்சு பாருங்க. அதனாலதான் அந்த அம்மா ரொம்ப பேர் நினைச்சு நான் உள்ளபடியே அந்த அம்மாவை செய்திருந்தா எனக்கு கொண்டே போட்டிருக்க ஆட்சிக்கு வந்தாங்க.
அந்த மாதிரி உண்மையிலேயே நான் பண்ணியிருந்தேன்னா நடந்ததுன்னா என்ன ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா கொன்னே போட்டிருப்பாங்க.
நான் உள்ளபடியே அந்த அம்மாவை செய்திருந்தா எனக்கு கொண்டே போட்டிருக்க ஆட்சிக்கு வந்தாங்க.
எதுக்கோ விவாதத்துக்கு கூப்பிட்டா எதையோ பேசினுக்கிறாங்க. அதுவும் பேசுற விஷயத்துக்கு பின்னாடி உண்மை இருக்கா? அதுவும் கிடையாது. கேட்டாக்கா நடந்ததுங்க, ஆமா எனக்கு தெரியும்னு இந்த அம்மா பார்த்த மாதிரி சொல்றாங்க.
ஜெயலலிதாவோட புடவைய பிடிச்சி இழுத்த கட்சி, அந்த கட்சி டிஎம்கே இன்னைக்கு திரௌபதியை கோட் பண்றாங்களா? என்ன அநியாயம் அது!
ஆனா அது சம்பந்தமான ஆதாரத்தை எதுவும் அவங்க எடுத்து போடல. போற போக்குல எல்லா விஷயத்திலையும் அடிச்சு விட்டு போற மாதிரி தான் இந்த விஷயத்திலையும் அடிச்சு விட்டு போயிருக்காங்க. அதை தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்களும் என்ன சொல்றாங்க, ஆமாங்க நடந்தது எனக்கும் தெரியும், எங்க அப்பாவுக்கும் தெரியும்.
சட்டமன்றத்தில் தாக்கப்பட்டது உண்மை. அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவரோட கிழிந்த உடையோடு சட்டமன்றத்திலிருந்து வெளியே வந்தது உண்மை. நானே சாட்சி. ஏனென்றால் அப்பொழுது எனது தந்தை திரு குமரி அனந்தன் அவர்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்தார். மரியாதைக்குரிய மூப்பனார் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்.
ஆனா இப்போ திடீர்னு பல்ட்டி அடிக்கிற மாதிரி நடந்த விஷயத்தை நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசு இப்போ சொல்றாரு. ஆனா அந்த சமயத்துல அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு ஒரு பத்திரிகை ஆதாரத்தை காட்டுறாங்க. அப்ப அன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மாத்தி கொடுக்குற திருநாவுக்கரசு இதற்கு என்ன பதில் சொல்வார் அன்னைக்கு சொன்ன உண்மைக்காக அப்படின்னு கேக்குறாங்க.
பட் என்ன யதார்த்தம், உண்மை என்னங்கிறது தான் அதான் மேட்ரு. அது அது எங்கே என்ன பேசியிருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி சேலையை பிடிச்சி இழுத்ததோ கிழிச்சு போட்டதோ நடக்கலைங்கிறது தான் சொல்கிறேன்.
இப்போ திருநாவுக்கரச கேள்வி கேட்கறது இருக்கட்டும், அன்னைக்கு சொன்ன விஷயத்தை இன்னைக்கு மாத்தி ஏங்க சொல்றீங்க, அப்ப அன்னைக்கு சொன்ன விஷயத்துக்கு என்ன பதில் சொல்றீங்கன்ட்டு அவரை கேள்வி கேட்கறது இருக்கட்டும். இப்போ இந்த இடத்துல பல கேள்விகள். நாடாளுமன்றத்துல மணிப்பூர் மாநில விவகாரத்தை குறித்து விவாதம் செய்ய கூப்பிட்டா, ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த சம்பவத்தை இழுத்து டைவர்ட் பண்றாங்க. இந்த டைவர்ட் பண்ற விஷயத்துக்குள்ள பல கேள்விகள். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் திருநாவுக்கரச கேள்வி கேட்கறது இருக்கட்டும், நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் பொய் சொல்றாரு, நடந்த சம்பவத்தை அப்படியே மூடி மறைச்சு நடக்கவே இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு அவரை கேள்வி கேட்கறதா இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி இவங்கெல்லாம் கேள்வி கேட்பதற்கு முன்பாக இப்போ திமுக வந்து இவ்வளவு மோசமான கட்சி, ரொம்ப கேவலமான கட்சி, திரௌபதியை குறித்து யார் யாரெல்லாம் கோட் பண்ணணும்னு தகுதியே இல்லாத கட்சி திமுக கட்சி சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி எந்த வகையிலுமே தகுதி இல்லாத கேவலமான ஒரு கட்சி கூட எதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி ஒண்ணுல இவங்க கூட்டணி வச்சாங்க?
பாஜக, பாஜக, பாஜக.
ஊருக்குள்ள இருக்கிற இந்த கட்சி அன்னைக்கு இருக்கிற மிக மோசமான கட்சியான திமுக கட்சியோடு, அதுவும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு இதை போல ஒரு கொடுமை இழைத்த கொடுமைக்கார கட்சி கூட எதுக்காக கூட்டணி வச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற சமயத்தின் போதும் கூட்டணி, இரண்டாயிரத்தி ஒன்னு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் சமயத்திலும் கூட்டணி. அப்படி திமுக கூட்டணி வச்சதால் தான் அந்த சமயத்திலே உங்களுக்கு நாலு எம்எல்ஏக்கள். நம்ம எச் ராஜா அவர்கள் ஹைகோர்ட் அண்ணா இருக்கார் இல்லைங்களா, அவர்லாம் வாழ்க்கையில எம்எல்ஏ பதவி நினைச்சு கூட பார்க்க முடியுமா? ஆனா பாருங்க, இரண்டாயிரத்தி ஒண்ணுல திமுகவோட கூட்டணி வச்சதால அந்த நாலு எம்எல்ஏக்கள்ல எச் ராஜா அவர்களும் ஒரு எம்எல்ஏ. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு மிகவும் மோசமான கொடூர கொடுமையை ஏற்படுத்திய திமுகவோட எதுக்காக அந்த சமயத்துல ரெண்டு தேர்தலில் கூட்டணி வச்சுக்கிறீங்க? பதில் சொல்ல முடியுமா? ரெண்டாவது சந்தேகம் இல்ல ரெண்டாவது கேள்வி, இப்போ மணிப்பூர் மாநில விவகாரத்தை குறித்து விவாதம் பண்ண கூப்பிட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த சம்பவத்தை குறித்து பேசுறாங்க. இப்போ இப்ப இதன் மூலமாக மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு என்ன தெளிவுபடுத்த விரும்புறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த அந்த சம்பவமும் மணிப்பூர் மாநில சம்பவம் ரெண்டும் ஒண்ணுதாங்க. அதுக்கு பதில் இது, இதுக்கு பதில் அது சரியா போச்சு, எங்களை குறித்து நீங்க கேள்வி எல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்ல வராங்களா? இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த சம்பவமும் இதுவும் ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்ல வராங்களா? சட்டமன்றத்துல அரசியல் ரீதியான ஒரு பிரச்சனை நடக்குது. சோ சட்டப்பேரவையில அரசியல் ரீதியான ஒரு கைகலப்பு ஏற்பட்டதற்கும் பட்ட பகல்ல மணிப்பூர் மாநிலத்தில் இரண்டு பெண்களை நிர்வாணமாக இழுத்து சென்று ஒரு கொடூரத்தை அரங்கேற்றி அந்த பெண்களை கொலை செய்ததும் ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லி டைவர்ட் பண்றாங்களா? ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் தனக்கு நேர்ந்த இந்த கொடுமைக்கு பிறகு நான் சட்டப்பேரவையில கால் எடுத்து வைக்க மாட்டேன், நான் முதல்வராகத்தான் திரும்பி வருவேன்னு சபதம் எடுத்ததா அந்த இன்டர்வியூல சொல்றாங்க அவங்க.
That day, I left the assembly in tears, but I was also angry. I made a vow that day. I said, I will never set foot in this assembly again, as long as this man continues to be the chief minister. And when I do enter this assembly again, I will enter as chief minister. And I fulfilled my vow within two years. I did it.
சபதம் எடுத்துட்டு போன மாதிரியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி அடைந்து முதல்வராகி சட்டமன்றத்துக்குள்ள போறாங்க. அப்போ அவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனைகளையும் எல்லாத்தையும் உடைத்து எறிந்து இரண்டே ஆண்டுகள்ல அவங்க செய்த சபதத்தை அச்சீவ் பண்ணிட்டு முதல்வர் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த பதவிக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டாமா? கொடுக்கலீங்களே. குரங்கு கையில பூமாலை கிடைச்ச கணக்கால பிச்சு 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 எடுத்து போட்டாங்க அவங்க. ஐந்து வருடங்கள்ல அவங்க செய்த ஊழல் மாநிலத்தை கடந்து நாட்டை கடந்து வெளிநாட்டிலெல்லாம் பேசினாங்க.
யாருப்பா அது உங்க தமிழ்நாட்டுல இவ்வளவு செலவு பண்ணி கோடி கணக்குல வாரி அரைச்சு கல்யாணம் பண்றது? ஏன் ஊழலோட மொத்த உருவம் அதிமுக தான் அப்படின்ட்டு அமித்ஷா அவர்கள் சொன்னாரு. எங்கெங்கயோ நம்ம போறோமேங்க. சமீபத்துல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஊழல் ஊற்று, அவங்க செய்த மாபெரும் ஊழலின் காரணமாகத்தான் தமிழ்நாடு தலை தூக்க முடியாம முன்னேற்றம் இல்லாம போயிடுச்சு. ஒட்டுமொத்தமான ஊழலோட மொத்த உருவம் ஜெயலலிதா அவர்கள் சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மீது அவ்வளவு அன்பும் அக்கறையும் பாசமும் பரிவும் பற்றும் இருக்குதுன்னு சொல்லும்போது ஏன் ஜெயலலிதா அவர்களை குறித்து ஊழல் ஊற்றுன்னு சொன்னார் உங்க தலைவர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற சம்பவத்தை குறித்து இப்ப பேசுறீங்களே, இப்ப நம்மளும் அதே மாதிரி பின்னாடி போய் பார்த்தா இதை விட மோசமா இருக்குமே. ஐயோ, ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம இந்த மாதிரி அவமானப்படுத்திட்டாங்களே, அவங்க எல்லாம் திரௌபதியை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு கேக்குறீங்க இல்லைங்களா? கே பி ராமலிங்கம் அப்படின்ட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு யாருன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்க கட்சியோட துணைத் தலைவராக இப்ப இருக்காரு அவரு, வேற யாரும் கிடையாது. எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பிறகு அவரோட இறுதி ஊர்வலம் போற வேன்ல அந்த அம்மா ஏறுறாங்க. யாருங்க? ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வேன்ல ஏறுறாங்க. அப்படி வேன்ல ஏறும்போது அந்த அம்மாவை கெட்ட வார்த்தை சொல்லி கீழே தள்ளி விட்டாங்க. அப்படி கீழே அந்த அம்மாவை தள்ளி விட்டது யார் தெரியுங்களா? இப்போ உங்க கட்சிக்குள்ள இருக்கிற துணைத் தலைவரான கே பி ராமலிங்கம் தான். ஐயோ, ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு இதை போல ஒரு கொடுமையெல்லாம் ஏற்படுத்திட்டாங்களே அப்படின்னு இப்ப திமுகவை திட்டுற இவங்க எதுக்காக அந்த அம்மாவை கெட்ட வார்த்தை சொல்லி வேன்ல இருந்து புடிச்சு கீழே தள்ளி விட்ட அந்த கே பி ராமலிங்கம் என்பவரை இவங்க கட்சியில துணைத் தலைவரை வச்சுருக்கிறாங்க? இது குறித்து நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட கேட்டா அவங்க கிட்ட ஏதாவது பதில் இருக்குதா? ஆனா பாருங்க, அவங்க கிட்ட பதில் இருக்காது. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள்கிட்ட பதில் இருக்குது. இவங்க கட்சியை குறித்து என்ன மாதிரி சொன்னாங்க தெரியுங்களா? தோ வருது பாருங்க.
முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். நான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல் தைரியம் எனக்கு என்றைக்கும் உண்டு. அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன். இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
நாங்களா சொன்னோம்? இப்போ யாரை குறித்து இவங்க நாடாளுமன்றத்தில் ரொம்ப அக்கறையோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது விஷயத்தை குறித்து பேசினாங்களோ அந்த அம்மா சொன்னது.
நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன். நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன்.
ஆனா பாருங்க, உங்க கட்சியோட கூட்டணி வைத்ததே பெரிய தவறுன்னு சொல்லி உங்க ஆட்சியை கவுத்திருக்காங்க. அதற்கு பிறகு உங்க கட்சியோட கூட்டணி எந்த ஒரு சூழ்நிலையை வச்சுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவு மோசமான கட்சி உங்க கட்சின்ட்டு வெட்ட வெளியில ஓப்பன் மேடையில சொன்ன பிறகும் கூட இன்னமும் ஏன் இந்த மாதிரி கம்பீரமா சொல்லி சுத்தி நிற்கிறீங்க? இப்போ இந்த சம்பவத்துல இதெல்லாம் கூட ஒரு ஓரமா இருக்கட்டும், அப்ப கிடையாது. ஆனா பாருங்க, இந்த தவளை தன்வாயால் கெடும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அதிமுக கட்சியில இருக்கிற அது என்ன குழு, வழிகாட்டும் குழு, வழிகாட்டும் குழுவோட உறுப்பினர் ஜேசிடி பிரபாகர் அவர் என்ன பண்றாரு, ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி முக்தார் அவர்கள்கிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சம்பவத்தை விலாவரியா விவரிக்கிறாரு. இவங்க எல்லாரும் சேர்ந்து எப்படி டிராமா போடலாம் அப்படின்ற ரேஞ்சில் கூட உண்மை உளர்னாரு அந்த இன்டர்வியூல.
நீங்கள் உடனடியாக தேவை ஹாஸ்பிட்டலுக்கு சென்று நீங்கள் படுத்து அங்கே அட்மிட் சிகிச்சை பெறுவது நல்லது என்று நான் கருதுகிறேன். அப்படி நீங்கள் செய்தால் நம்முடைய தொண்டர்களுக்கு வந்து நீங்கள் தாக்கப்பட்ட அந்த விதம் குறித்த செய்தி வேகமாக பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று நான் சொன்னேன்.
சிகிச்சை எடுக்க போங்கன்னு சொன்னே அப்படின்னு சொல்லல அவரு. நீங்க மருத்துவமனையில் போய் படுத்துக்கங்கம்மா, நீங்க அங்க போய் படுத்திருந்தீங்கன்னா இந்நேரம் ஆளுநரே உங்களை வந்து பார்த்துருப்பாரு இல்லையா?
சரி, நான் சொன்னேன், முன்னாடி சொன்னதாம்மா நான் சொல்றேன், நீங்க வந்து தேவகி மருத்துவமனையில் போய் சிகிச்சைக்காக சேர்ந்திருந்தால் கவர்னரே வந்து உங்களை அங்கே பார்த்திருப்பார், அந்த புகாரை கொடுத்துருக்கலாமாமா. நீங்க இப்போ வந்து இவ்வளவு தூரம் வந்து நடந்து வந்துட்டு இவ்வளவு தூரம் கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் நீங்க போய் ஹாஸ்பிட்டல் சேர்றத விட நேராக போயிருக்க வேண்டும் என்று தான் என் கருத்து. இப்போது நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய்
நான் எப்படி என்ன மாதிரி டிராமா அந்த சமயத்திலே செட்டப் பண்ண அப்படின்ற ஒரு ரேஞ்சில் எப்படி உண்மையை உணர்ந்தார் பாத்தீங்களா? இப்பவே இந்த மாதிரி கேமராக்கு முன்னாடி நாங்க அப்பவே டிராமா தான் பண்ணோம் அப்படின்ற ரேஞ்சில் உளரும் போது, அப்ப அந்த அம்மா அந்த சமயத்துல சொன்னது
கப்சா புருடா ரியலு.
நிர்மலா தி லயர் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் நேஷனல் அளவில் ட்ரெண்ட் ஆயிருக்கு. இதை குறித்து தான் ஒட்டுமொத்தமாக கூட்டி கேச்சு சொன்ன முதல்லயே ஆரம்பத்திலே கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெய், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு, எவர் சொன்ன சொல்லானாலும் அதை உந்தன் பகுத்தறிவால் சிந்தித்து செயல்பட வேண்டும்னு சொல்லி கண்ணுக்கு முன்னாடி பக்கத்திலே டேப்ல வச்சிருக்கிறாங்க. முத்ரா முத்ரா லோன் அக்கௌண்ட்டை குறித்து கண்ணுக்கு முன்னாடி வச்சிருக்கிறாங்க. தோண்டி துருவி அலசி ஆராய்ஞ்சு அந்த ரிப்போர்ட்டர் கேட்ட உடனே கேட்டு சொல்றேன்.
நான் கேட்டு சொல்றேன், உங்களுக்கு கேட்டு சொல்றேன்.
கண்ணுக்கு முன்னாடியே மூணு தொகை இருக்குது, அதை கூட்டினா இந்த தொகை தான் வரும். ஆனால் இந்த மூணு தொகையும் கூட்டினா இந்த தொகை வரும்ட்டு கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற தொகையே சரியா கூட்டி கழிச்சு போட்டு பார்த்து கணக்கு சொல்ல முடியல இந்த அம்மாவால். இப்படி விஞ்ஞானம் வளர்ந்த இந்த காலத்துல பேப்பர்ல எழுதின எழுத்துக்கள்ல இருந்து கம்ப்யூட்டர்ல இருந்து லேப்டாப்ல இருந்து கையில வச்சுருக்கிற டேப்லெட் வரைக்கும் இருந்து கூட கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம கேட்டு சொல்றேன்னு சொன்ன இந்த அம்மா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடந்த சம்பவத்தை அப்படியே நேரில் ஃபோர் கே கேமரா வச்சு பதிவு செய்யப்பட்டதை போல
ஜெயலலிதாவோட புடவையை பிடிச்சி இழுத்த கட்சி.
இது எப்படி இருக்கு? இப்படிதான் இருக்குது. மணிப்பூர் பெண்களுக்கு நடந்த கொடுமையை குறித்து கேள்வி கேட்டா ஐயோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல புடவையை பிடிச்சி இழுத்துட்டாங்களேன்ட்டு மடைமாற்றம் பண்றது. என்னம்மா பன்னு கிரீமு ஜிஎஸ்டி ஒன்னா வைங்க, ஏம்மா இப்படி இம்சை பண்றீங்க, கம்ப்யூட்டரே திணறுதுன்னு கேட்டா ஐயோ பெண் சாப்பிட்ட ஜிலேபியை மெனு போட்டாரே அப்படின்னு டேக் டைவர்ஷன் பண்ண வேண்டியது. இப்படி இவர்களை நோக்கி வருகின்ற அம்பை வேற பக்கம் திசை திருப்புற தொழில் தான் ஒட்டுமொத்தமாகவே இவங்க ஆட்சிக்கு வந்த பத்து ஆண்டு காலங்களில் இப்போ வந்ததுக்கு அப்புறம் பார்த்துனுக்குறாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடந்த இந்த சம்பவத்தை குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வரும் இல்லைங்களா, வருகின்ற கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக பாருங்க மறுபடியும் இந்த எண்பத்தொன்பது பிரச்சனையை ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்ப இப்படி? ஏன்னா நாங்கள் ஆட்சியில் இருந்த இத்தனை ஆண்டு காலத்துல செஞ்ச சாதனை எடுத்து சொல்ல முடியாது, செஞ்சாதான் சொல்ல முடியும். ஸோ செய்யாத சாதனை எடுத்து எப்படிங்க சொல்ல முடியும்? அதனால பாருங்க, இதை பாருங்க அதை பாருங்கன்னு எதையாவது இழுத்து விட்டு ஓட்டு மறுபடியும் தேருமான்ட்டு ட்ரை பண்ண வேண்டியதுதான். வரும் நாட்கள்ல ட்ரை பண்றதுக்கிட்டும். ஆனால் கண்ணால பார்த்தா மாதிரியே சொன்னாங்க இல்லைங்களா, அநேகமா பாருங்க மை போட்டு மாய மந்திர வித்தையின் மூலமாக பார்த்துருப்பாங்க நாங்க நினைக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணும்போது அவங்க போட்டு பார்த்த அந்த மையோட பேர் என்னன்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து தாராளமாக பதிவு பண்ணுங்க, தப்பே கிடையாது. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.